ஆமா சார், ஒரு வழியா $3,000 வந்துருச்சு. ஆனா இப்ப ஹோல்ட் பண்ணலாமா இல்ல செல் பண்ணலாமா? சரி, அது உங்களுக்கு உங்க மாதிரியான ஆளுங்களுக்கான கேள்விக்கு தான் வந்து I try to answer. Ethereum வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it's long term hold. 5,000 10,000க்கு போகலாம். ஆனா நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், என்னோட கிளியர் பிலாசபி என்னன்ட்டு. எனக்கு வந்து ஸோ நான் இப்ப ஐடியலா என்ன நினைப்போம்னா, இந்த இடத்துல வாங்கி, ஓகே, இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல வித்துடணும், திருப்பி இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல வித்துடணும், இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல விற்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனா எக்ஸிக்யூட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, இங்க வாங்கிடணும், இங்க வாங்கணும், இங்க வாங்கணும், இங்க வாங்கணும், இங்க வாங்கணும், அந்த மாதிரி வாங்குறது மூலமா லாங் டேர்ம்ல ஒரு நல்ல அசட்டை அக்யூமுலேட் பண்ணிட்டே இருக்கணும். ரைட்? இன்னைக்கு நம்ம வந்து ஆப்பிள் ஸ்டாக்கோ, மைக்ரோசாஃப்ட் ஸ்டாக்கோ, ஒரு கூகுள் ஸ்டாக்கோ, என்விடியா ஸ்டாக்கோ வச்சிருந்தோம்னா will be very happy, right? ஒரு Amazon stock for that matter, right? ஏன்னா அந்த கம்பெனிஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு. அந்த கம்பெனில எனக்கு ஒரு 0.001% ஷேர் இருக்குங்கிறப்ப, அண்ட் அந்த கம்பெனி இன்னும் மேலும் மேலும் வளர வளர I can make a lot of money. So Ethereum வந்து இப்பதான் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த சென்ஸ் லாஸ்ட் ஒரு 1 or 2 இயர்ஸா தான் வந்து ரியல் வேர்ல்டு அசட்ஸ் வந்து எத்தீரியம்குள்ள வர ஆரம்பிக்குது. ரியல் வேர்ல்டு அசட்ஸ்னா என்னன்னா, உலகத்துல இருக்க எத்தனை பாண்ட்ஸ் இருக்கு, கடன் பத்திரங்கள், ஷேர்ஸ் இருக்கு, ஈக்விட்டி மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கிட்டத்தட்ட எல்லா அசட்ஸுமே வந்து ரியல் எஸ்டேட், இது எல்லாமே வந்து டோக்கனைஸ் ஆகி எத்தீரியம்ல வரத்துக்கு சான்சஸ் இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வரவும் ஆரம்பிச்சிருக்கு. ரைட்? நம்ம வந்து இன்னும் ஒரு 0.01% ஆஃப் மார்க்கெட் கூட நம்ம வந்து இன்னும் கிராக் பண்ணல. சூன் இந்தியன் ஸ்டாக்ஸுமே வந்து இல்ல டோக்கனைஸ் ஆகி எத்தீரியம்ல வரலாம். இது எல்லாமே வந்து எத்தீரியம்க்கு வேல்யூ கூட்டிகிட்டே போகும். ரைட்? இது வந்து ECRல ஒரு லேண்ட் வச்சிருக்க மாதிரி, OMRல ஒரு லேண்ட் வச்சிருக்க மாதிரி, மவுண்ட் ரோட்ல லேண்ட் வச்சிருக்க மாதிரி, இன்னும் ஒரு 50 வருஷம் ஆனாலும் probably these areas will be much more valuable, right? So இதெல்லாமே வந்து நம்ம விற்காம இருக்கிறது வெரி குட். ஓகே, ஸோ நான் அப்படி பாக்குறேன். பட் ஆனா ஷார்ட் டேர்ம்ல டிப்ஸ் இருக்கும். திருப்பி ஒரு $2,500 போறதுக்கும் சான்ஸ் இருக்கு எத்தீரியம். திருப்பி $1,500 கூட போகலாம். ஆனா லாங் டேர்ம்ல $5,000 போகும், $10,000 போகுங்கிற எனக்கு ஒரு பிலீஃப் இருக்கிறதுனால நான் ஹோல்ட் பண்றேன். இப்போ நீங்க திருப்பி 30% கீழே போச்சுன்னா விற்பீங்க அப்படின்னா it is better to sell in parts. அப்பயுமே நான் சொல்ல மொத்தமா வித்துறாதீங்க. $3,000 கொஞ்சம் வைங்க, $3,500 இன்னும் கொஞ்சம் வைங்க, $4,000ல இன்னும் கொஞ்சம் 10-10% வித்துக்கிட்டே வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்பவுமே இந்த மாதிரியான ஸ்ட்ராங் அசட்ஸை மொத்தமா வித்துறக்கூடாது. ஏன்னா ஒருவேளை இங்க இருந்து ஒரு $5,000 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி போயிட்டு நீங்க $5,000 போய் இதை வாங்கணும். இல்ல அப்படின்னா வாழ்நாள் முழுக்க வாங்காமலே வேடிக்கை தான் பார்க்கணும். அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய உறுத்தலை கொடுத்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு 30-40 இயர்ஸ்க்கு என்னடா நம்ம அந்த டைம்ல வச்சிருந்தோம், $500க்கு ஆசைப்பட்டு வித்துட்டோமே, ஒரு சூப்பரான ஒரு இது இருக்கு.
ஸோ இந்த ட்வீட் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க எனக்கு ஞாபகம் இல்லை. Try to share this. Okay, இவர் வந்து போட்டிருந்தாரு 2011ல, நான் வந்து 1700 பிட்காயின் வச்சிருக்கேன், அதை நான் வந்து 6 சென்ட், அதாவது 6 சென்ட்ங்கிறது கிட்டத்தட்ட 6 ரூபா, ஸோ கிட்டத்தட்ட 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 17,000 ரூபாய்க்கு வந்து அவர் வித்திருக்காரு 1700 BTCயை. ஓகே, அதை மட்டும் நான் வந்து வச்சிருந்தேன்னா எனக்கு 8, சாரி தப்பா சொல்லிட்டேன். அவர் வந்து 1700 பிட்காயினை வந்து 0.06ல வாங்கி 0.3க்கு வித்துட்டாரு. அது 5 மடங்கு லாபம். ஓகே, 5 மடங்கு லாபம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ரூபாய் போட்டு 75,000 ரூபாய் சம்பாரிச்சிருக்காரு. ஆனா 2011 $8க்கு வந்துருச்சு. ஓகே, அதை அப்படியே வச்சிருந்தாரு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1,70,000 ரூபாய் அவருக்கு லாபம் வந்திருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஓகே, ஆனா இங்க காமெடி வந்து என்னன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு 1700 கோடி அதோட வேல்யூ. ஓகே, ஸோ இவரெல்லாம் வந்து நிறைய இடத்துல ட்வீட் போட்டிருப்பாரு. கிரேக் ஷான். ஸோ அதனால எப்பவுமே வந்து மொத்தமா வித்துற தேவையில்லை. அவர் வந்து 1700 வித்தார்ல, இதுல வந்து ஒரு 100 பிட்காயின் வச்சிருந்தாலும் அது 100 கோடி. இன்னைக்கு 1600 கூட வித்துட்டு அவர் போட்ட காசோட 4 மடங்கு ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். பட் ஒரு 100 பிட்காயின் அவர் மிச்சம் வச்சிருந்தாருன்னா it made an amazing money. So நீங்க விற்கணும்னு நினைச்சாலும் சரி, நான் இதை வந்து நான் வந்து மீம் காயின்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு பாங்க், ஃப்ளோக்கி, டோஜ், ஷீபா இனோ, இல்லைன்னா இப்போ ரேண்டமா ஒரு கஸ்பா, போல்கா டாட், கார்டானோ, ரிப்பிள், இது எல்லாத்துக்கும் நான் இந்த அட்வைஸ் கொடுக்க மாட்டேன். இதே விற்கிறப்ப நீங்க மொத்தமா வித்தாலும் ஓகே தான். பட் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா இருக்க அசட்ஸ், ஃபியூச்சர்ல ரொம்ப ஹை பொட்டன்ஷியல் இருக்க அசட்ஸ், அதுவும் நீங்க வந்து இப்ப வித்துட்டு திருப்பி டிப்ல வாங்கணும்னு நினைக்கிற அசட்ஸ் எப்பவுமே வந்து ஃபுல்லா எக்ஸிட் ஆகாதீங்க. 50%, 80% வச்சுக்கிறது கூட ஓகே தான். நீங்க 10-20% செல் பண்ணுங்க, இல்ல மேக்ஸிமம் 50 இல்ல 70% செல் பண்ணுங்க, ஒரு 30% வந்து செல் பண்ணாம வச்சுக்கோங்க. That way you can make a lot of profit.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.